ஏங்க அசிங்கமா இல்லைங்க? ஒரு கட்சி தலைவன் போராடுறாங்க, ஐந்து மணி நேரம் போராட்டத்திற்கு சிறையிலே ஒரு மண்டபத்திலே வைத்திருக்கின்றார்கள். எனக்கு ஐந்து மணி ஆகிவிட்டது, நான் விமானத்தை தவற விட்டு விட்டேன் ஊருக்கு செல்வதற்கு. எனக்கு மூன்று விமானங்கள் தடைப்பட்டு விட்டது என் பயணத்திற்கு. ஆறு மணி ஆகிவிட்டது, என்னை வெளியிலே விடு என்று காவல்துறையிடம் சண்டையிடுகிறாயே, நாட்டிற்காக போராடுகிறேன் என்று கூறுகிறாயே, ஒரு ஐந்து மணி நேரம் கூட போலீஸ் காவலில் இருக்க முடியாத நீ இந்த நாட்டிற்காக எப்படி உழைப்பாய்? எங்கள் முதல்வர் திருமணமான ஓராண்டு காலத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை மிசா என்ற கொடுமையில் சிறைச்சாலையில் கழித்தவர். அவரை எதிர்த்து நின்று அவர் கால் தூசிற்கு கூட உன் போராட்டம் எடுபடாது இந்த தமிழக மண்ணிலே என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இது அமைச்சராக இருந்தல்ல. அமைச்சர் என்பது அண்ணா சொன்னது போல், அமைச்சர் என்பது தோளிலே போட்ட துண்டு, கொள்கை என்பதுதான் எங்களுக்கு இடுப்பிலே கட்டிய வேட்டி. ஆகவே துண்டு பெரிதா வேட்டி பெரிதா என்று வருகின்ற பொழுது வேட்டித்தான் பெரிது. ஆட்சி அதிகாரம் என்ற துண்டை உதறிவிட்டு களத்திலே ஒரு annamalai அல்ல ஒரு நூறு annamalai வந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருப்போம்.